மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் கல்லடி 13ஆம் வட்டாரத்தில் போட்டியிடும் சரவணமுத்து பிரேமானந்தனின் இறுதிப் பிரச்சாரக் கூட்டம் இன்று சனிக்கிழமை 3/5/2025 கல்லடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்றது. வட்டார உறுப்பினர் சரவணமுத்து பிரேமானந்தன் தலைமையில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன் மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை தெரிவித்தனர். இப்பிரச்சார கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பட்டியல் வேட்பாளராக போட்டியிடும் எஸ். சாந்தகுமார் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுக்னேசன் சார் அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, உண்மையில் நாங்கள் கருத்துக்களை கூறிவிட்டோம். சேர்ற கருத்துக்களை நாங்கள் செவிமடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. ஏனென்னா எங்களுக்கு உண்மையாக இந்த கடந்த 2015ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றியீட்டி ஒரு நீண்டகால உறுப்பினராக இருக்கின்றார். அந்த வகையில் அவர் நிறைய சவால்களுக்கு மத்தியில் தன்னை இந்த பாராளுமன்ற உறுப்பினராக நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார். இன்றும் இந்த புதுக்குடியிருப்பில் அந்த ஒரு கூட்டத்தை முடித்து தான் இங்கு வருகை தந்திருக்கிறோம். அந்த வகையில் சார் அவர்களை சிறு கருத்துரை வழங்குமாறு அன்பாக அழைத்து
கிழக்கு வேறு வடக்கு வேறு என்று பிரித்து விட்டவர்கள் வந்து இந்த திசை காட்டி கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான், ஜேவிபியினர் தான் இதை செய்திருந்தார்கள். அடுத்த இரண்டாவது விடயம், இடைக்கால ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக எங்களுடைய போராளிகளும் சந்திரிகா அம்மையார் காலத்தில் பேச்சுவார்த்தை நடாத்துகின்ற போது அந்த ஒரு இடைக்கால கட்டமைப்பு நிர்வாகத்தை ஏற்படுத்தாமல் விடுதலை புலிகள் அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகிச் செல்வதற்கு வழிகோலியவர்களும் இந்த ஜேவிபியினர் தான். இவர்களும் மஹிந்த ராஜபக்சவோட சேர்ந்திருந்தவர்கள். இன்னும் ஒரு வேலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மயிலத்தமடு மாதவன போன்ற இடங்கள்ல திட்டமிட்டு அம்பாறை பொலன்னறுவையிலிருந்து சிங்களவர்கள் குடியேறி இருக்கின்றார்கள். அதுல வந்து எங்களோட மக்கள் கால்நடை வளர்ப்பாளர்கள் கிட்டத்தட்ட 5 லட்சம் கால்நடைகளை வளர்த்து வருகின்றார்கள். அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கின்றது அவர்கள். இருந்தாலும் அந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை இதுவரைக்கும் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் அதனை செய்தது, அதனை வெளியேற்றாமல் வைத்திருக்கிறார்கள் இவர்கள். அப்படி பார்க்க போனால் இவர்களும் அந்த இடத்துல ஒரு திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் ஏற்படுவதற்கு வழிகோலி இருக்கின்றார்கள். 6 மாச காலத்துக்குள்ள ஒரு நாள்ல அவர்களை வெளியேற்றி இருக்கலாம், அதை இவர்கள் செய்யவில்லை. ஆர் திசை காட்டினர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தமிழருக்கு உரிய பிரதேச செயலகத்தை முழுமையாக்கி தரக்கூடிய வாய்ப்பிருந்தும் 6 மாசமாகியும் அவர்கள் செய்யவில்லை. எங்களோட சிறைகள் எங்களோட தமிழ் கைதிகள் அல்லது அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள், அவர்களை விடுவிக்கவில்லை.
ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்கவில்லை. எங்களுடைய மயானங்கள், அதாவது துயிலும் இல்லங்கள்ல இந்த தாண்டியடியில போய் பாத்தீங்கன்னு சொன்னால் சப்பாத்துக்கு கீழே எங்களுடைய மறவர்களின் சமாதிகள் இருக்கின்றன. அவங்களோட சப்பாத்துக்கு கீழே சிங்களவராக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, அல்லது தமிழர்களாக இருந்தால் என்ன, அவர்கள் இறந்ததற்கு பின்னர் அவர்கள் புதைக்கப்பட்ட சமாதிகள் மரியாதைக்குரியவையாக இருக்க வேண்டும். நாங்களும் ஒரு சிங்கள சகோதரம் இறந்திருந்தால் அவர்களுடைய சமாதிக்கு மேல நாங்க சப்பாத்து காலோட நடக்கிறன்றது எங்களோட தமிழர் பண்பாட்டுக்கு உகந்ததல்ல. ஆனால் தாண்டியடியை போய் பாத்தீங்கன்றால் துயிலும் இல்லத்தில் கேம்ப் அடிச்சு அவர்கள் அந்த சமாதிக்கு மேல் சப்பாத்து கால்களோடு அவர்கள் நடமாடி திரிகின்றார்கள். ஒருவர் தமிழனாக இருக்கின்ற போதும் அவர்களுக்குரிய மரியாதை அளிப்பதில்லை, அவர்கள் மறைந்ததன் பின்னரும் அவர்களுக்கு மரியாதை அளிப்பதில்லை. அப்படி என்றால் இப்படியான செயல்பாடுகளை உண்மையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தடுத்திருக்க வேண்டும் அல்லது அகற்றி இருக்க வேண்டும். இப்படியான வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த திசை காட்டியினர் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு குழுவை அமைத்திருக்கின்றார்கள். நாட்டை சுத்திகரிக்கின்ற ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற 18 பேரை கொண்ட ஒரு குழு. அந்த குழுவுல ஒரு தமிழர் கூட இல்ல. 18க்கு 18 பேரை மாறா சிங்களவர்களாக நியமித்திருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச தொல்லியல் ஆணைக்குழுவை 16 பேரை நியமித்தார். அது 16 பேரும் பௌத்த குருமார்களும் ஓய்வு பெற்ற சிங்கள ராணுவ அதிகாரிகளும் இருந்தார்கள். இவர்களும் அதைத்தான் செய்திருக்கின்றார்கள். பரீட்சைகள் சம்பந்தமான ஒரு சபையிலையும் 7 பேர் இருக்கிறார். அதுல 7 ஒரு தமிழர் கூட இல்லை. அப்படி என்றால் சமத்துவம் பேசுகின்றார்கள், சம வாய்ப்பு தருவோம் என்று சொல்லுகின்றார்கள், அல்லது சகோதரத்துவமாக நடப்போம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படியெல்லாம் சொல்லுகின்ற இந்த சோசலிசவாதிகள், சமத்துவவாதிகள் இதுவரைக்கும் அதுக்குரிய சமிக்கைகளை இன்னும் எங்களுக்கு தர இல்லை. அதுல இருந்தா நாங்க சொல்லக்கூடிய என்றால், இவர்களை நாங்கள் நம்பி எங்களுடைய சில இளைஞர்கள் சிவப்பு சேட்டும் சிவப்பு தொப்பியும் போட்டு திரண்டு அங்க போய் அவர்கள் என்ன நான் இதை சொல்ல, இது எங்கட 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 ஆக்கள், எங்கட மேதினத்துக்குரிய ஆக்கள் இவங்க. சரியா? அதை சொல்லல நான், எல்லாரும் அங்க பாக்குறாங்க. சரியா? அது நான் அதை சொல்லல. நான் அவங்க என்ன அவங்களோட சிவப்பு, அவங்களோட அந்த யூனிஃபார்ம் அதை போட்டுக்கொண்டு திரிகின்றார்கள். ஆகவே தயவு செய்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கல்லடி மக்கள் ஒரு வீரன் செறிந்த மக்கள், பல போராளிகளை உருவாக்கிய மண். நான் நினைக்கிறேன் லதா என்ற ஒரு, நான் அந்த நாளையில ஒரு 86ஆம் ஆண்டு காலத்துல ஒருவர் அந்த நேரத்துல நம்மளோட பழக்கமா இருந்தவர், நரம்பு தோட்டத்துல அவர் சந்திரன் லதான்னு தான் எனக்கு அந்த பேர் ஞாபகம் இருக்கு. ஆகவே கரண், லதா என்றெல்லாம் நிறைய பேர் இதுக்குள்ள நிறைய போராளிகள் இருந்த இடம். ஆகவே உங்களுக்கு நாங்க சொல்ல வேண்டியதில்லை. தயவு செய்து நீங்கள் எங்களோட 2 வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்யக்கூடிய அளவுக்கு நிச்சயமா 9 சபைகளும் எங்கட கைக்குள்ள வரும். 9 சபையும் எங்கட கையில வரும். ஆனா எங்கட மாநகர சபை எங்களுக்கு முழுமையான பெரும்பான்மையோட கிடைக்கணும். மற்றவர்களோட போய் நாங்க பேரம் பேச வெளிக்கிட்டால் 2-3 ஆசனம் தேவை என்றால் அவர்கள் டிமாண்ட் பண்ணுவாங்க, அவரை மேயர் ஆக்கப்படாது, இவரை மேயர் ஆக்கக்கூடாது, அவரை எங்களுக்கு சப் மேயர் பதவியை தரணும் என்றெல்லாம் டிமாண்ட் பண்ணுவாங்க. அதுதான் நாங்க 20ல 20ம் வெல்ல இயலாதுன்னா ஒரு வட்டாரத்துல வந்து முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், மஞ்சந்தொடுவா. மற்ற அந்த 19 வட்டாரங்களையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுடைய வாக்காளர்களின் கடமை மூலமாக நிறைவேற்றலாம். அதனை செய்ய வேண்டும், செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. தயவு செய்து கடைசியாக காசி ஆனந்தன் சொன்ன ஒரு கருத்தையும் சொல்லுகின்றேன். மறவர் படைதான் தமிழ் படை, இனமானம் ஒன்றே அடிப்படை, வெறிகொடு தமிழர் புலிப்படை, வேட்பாளர்கள் வெல்வார்கள் என்பது வெளிப்படை, அவர்கள் நிச்சயமாக வெல்லுவார்கள் என்று கூறிக்கொண்டு ஒன்று சொல்றேன். இன்னும் ஒரு விஷயம், நாங்க சுதந்திரம் கிடைத்த போது சொல்லுவார்கள், வைரமுத்து சொல்லுகின்றார், பட்டு வேட்டி பற்றி கனவு கண்டோம், கட்டிய கோவணமும் களவாடப்பட்டு விட்டது. பட்டு வேட்டி பற்றி கனவு கண்டோம், கட்டிய கோவணமும் களவாடப்பட்டு விட்டது என்று. சுதந்திரம் கிடைக்கின்ற போது நாங்கள் கோவணத்தோடு நின்றதா சொல்ல, சுதந்திரம் இழந்து நிற்கின்ற நிலையை சொல்லுகின்றார்கள், கோவணத்தோடு நாங்கள் நிற்கிறோம் என்று ஒரு உவமிக்கிறார்கள். இப்ப பட்டு வேட்டி பற்றி கனவு கொண்டோம், இப்ப வேட்டி கிடைக்கல, கோவணத்தோட தானே விடுவான் என்று பார்த்தா அதையும் உருவித்து போயிட்டான். ஆறுன்னு சொன்னா இங்க இருக்கிற ஆட்சியாளர். அதைத்தான் இன்னும் ஒரு வடிவாக சொல்வார் வைரமுத்து, வெள்ளை இருட்டை வெளியேற்றி விட்டு கருப்பு இருட்டை கட்டி அணைத்த நாள் தான் சுதந்திர நாள். அவர்கள் வெள்ளை இருட்டு, நம்மளை ஆளுகின்றவர்கள் அந்த கருப்பு இருட்டு. இன்னும் சொல்ல போனால் அந்நியன் செய்த விலங்குகளை கழற்றி விட்டு சொந்த நாட்டவன் செய்த விலங்குகளை பூட்டிக் கொண்ட நாள்தான் எங்களுடைய சுதந்திர நாள். இன்னும் நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கவில்லை, சமத்துவமான உரிமையை பெறவில்லை, நாங்கள் சமமாக மதிக்கப்படவில்லை, எங்களுடைய மொழிக்கு சமத்துவம் இல்லை, எங்களுடைய இனத்துக்கு சமத்துவம் இல்லை, எங்களுடைய பண்பாட்டுக்கு சமத்துவம் இல்லை. ஆகவே எங்களுடைய தாகம் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் இதனை மறக்க கூடாது. இப்ப கூட வெளிநாட்டு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், சர்வதேச விசாரணை வேண்டாம், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக தீர்வு காண்போம் என்று சொல்லுகின்றார்கள். இனப்பிரச்சனையே இல்லை என்று சொல்றார்கள். தீர்வு என்னதுக்கு எங்களுக்கு சமஸ்டியை தருவேன் என்றோ அல்லது மாகாண சபையை தருவேன் என்றோ சொல்ல மாட்டேன் என்று யார் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா இவர் அனுர குமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு திருப்பியும் திருப்பியும் சொல்றேன், நீங்களே எங்களுக்கு சொல்லக்கூடிய தகுதி உள்ளவர்கள். தயவு செய்து எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள், நண்பர்கள், உற்றார்கள், அன்பர்கள், காதலர்கள், காதலர்கள் அன்பர்கள் தான் என்ன, எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், தயவு செய்து இந்த தமிழரசு கட்சிக்குரிய வீட்டுக்கு நேரே ஒரு புள்ளடி, வேற ஒன்றும் இல்லை, இலக்கம் ஒன்றும் இல்லை. பழைய தேர்தலெல்லாம் இலக்கம் பாடுறது, இதுல ஒரு புள்ளடியை போட்டீங்கன்னா போன போக்குல வீட்டுக்கு நேரே, வீட்டுக்கு மேல இல்ல, வீட்டுக்கு நேரே இருக்கிற பெட்டியில ஒரு புள்ளடியை போட்டுட்டு வந்தீங்கன்னா சரி. அதுக்கு கடைசியாயும் எனக்கு இந்த காசி ஆனந்தன்ல ஒரு பற்றி அவரை பார்த்து பார்த்துதான் எனக்கு கவிதை எழுதுற குணம் வந்தது. சொல்வார்கள், குமுறுகின்ற குமரிக்கடல் தமிழகத்தை கொஞ்சுகின்ற வரை, வானில் வெண்முகிலும் தன்மதியும் பவனி வருகின்ற வரை, கங்கையும் காவேரியும் கலக்கின்ற வரை, தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை, தமிழுக்காய் உழைத்தவர்கள் சாவதில்லை, தமிழரசு கட்சிக்காய் உழைத்தவர்களும் சாவதில்லை, தமிழரசு கட்சிக்காக வாக்களித்தவர்களும் சாக மாட்டார்கள், நிலையாக இருப்பார்கள் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எப்படியோ நாங்கள் வெல்லுவோம், அதையும் அவரிடம் இதே இடத்தில் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.